உலகத்துல எத்தனையோ ஊர் இருந்தாலும் நாம பிறந்து வளர்ந்த ஊரு நமக்கு எப்பவுமே ஸ்பெஷல் தாங்க. அப்படிதாங்க எங்க ஊரும். தமிழ்நாட்டுல ஏன் இந்த உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் எங்க ஊர் பேர்ல ஒரு ஹோட்டல் இருக்கும். அவ்வளவு ஃபேமஸ் எங்க செட்டிநாடு சாப்பாடு. சாப்பாடு மட்டும் இல்லைங்க, கோயில், கல்வி, கட்டிடக்கலை, மஞ்சு விரட்டு, பிரபலங்கள், சினிமா ஷூட்டிங் அப்படி இப்படின்னு எங்க ஊரை சுத்தி அவ்வளவு சிறப்பம்சம் இருக்குங்க. குடியிருந்த வீட்டையும் பள்ளிக்கூடம் நடத்த கொடுத்த அழகப்பர் வாழ்ந்த ஊருங்க. பிள்ளையார்பட்டி, குன்றக்குடி, அரியக்குடி இது போல சிறப்பு வாய்ந்த கோயில்கள்லாம் எங்க ஊரை சுத்தி தாங்க இருக்கு. கடலளவு இருக்கிற எங்க ஊரோட பெருமைய கடுகளவு பாட்டுல சொல்ல முயற்சி பண்ணிருக்கோம். வாங்க நம்ம காரைக்குடியோட பெருமைய பாட்டோட பார்க்கலாம்.
தளதளன்னு ஊர் இருக்கும் பூமியில, பளபளன்னு ஊர் இருக்கு தெரிஞ்சுக்க நீ. காரைக்குடி ரகரகமா பேர் இருக்கும் இடங்களில, சொக சொகமா சொல்ல ஒரு பேர் தானே காரைக்குடி. அலையலையா வீடு இருக்கும் உலகத்துல, தலை தலையா வீடு இருந்தா அதுதாண்டா காரைக்குடி. தானானே என் பாட்ட கேடுதானானே, கேட்டாலே ஊரருமா புரியும் தன்னாலே. நட்பாலே இரு கைகள் கொடுப்போம் முன்னாலே, பண்பாலே இந்த ஊர மணக்கும் பூ போலே.
தட்டி வரும் காத்த மட்டும் கொஞ்சம் போல உள்ளேதா அரிசுவை வாசம் வரும். ஆஹா ஆஹா.
உச்சி வர புகழ் இருக்கு, கொட்டி வச்ச அழகு இருக்கு, காரைக்குடி கதைய கேளுங்க. ஆத்தி அடியாத்தி நம்ம காரைக்குடி, அரண்மனையா வீடு இருக்கும் காரைக்குடி. அழகப்ப கல்வி தந்த காரைக்குடி, காரைக்குடி இருக்கும் பேதமில்ல காரைக்குடி, காரைக்குடி. தானானே என் பாட்ட கேளுதானானே, கேட்டாலே ஊரருமா புரியும் தன்னாலே.
கோவில் கோபுரமா தெருவெல்லாம் நிறைஞ்சிருக்க கடவுள் வாழ்கின்ற ஊர்தானே.
நடிப்பு கலையழக சினிமாவா மாத்தி வச்ச நல்லவர்கள் வாழ்ந்தது இந்த மண்தானே. கவிதை பாடல் கண்ணதாசன் ஊரு, கழகட்டும் கொப்பத்தா தங்கத்தேரு, அரசியல் ஆளும் மாமனிதர் பூமி, இயக்குனர் கலைஞர்கள் இங்க போல எங்க காமி. சிக்கிரியின் அறிவியலும் வள்ளலவர் நிலையங்களும் செட்டிநாடு புகழை சொல்லும். லட்ச லட்சமாக அம்மன் பால்குடம் ஏந்தி வரும் பெருமைய உலகில் எங்கும் இல்ல. ஆத்தி அடி ஆத்தி நம்ம காரைக்குடி, காரைக்குடி கோயில் கொண்ட காரைக்குடி, காரைக்குடி.
காரைக்குடி.